எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டுமென்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் லாஸ்க்காக நம்ம நிறையா ஹோம் ரெமெடிஸ் பார்த்துட்டு வரோம். அதில் அடுத்த நான் இன்றைக்கி 2 ஹேர் சீரம் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் அதை நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியானது கூட. முதல் சீரம் செய்கிறதுக்கு தேவையானது கருஞ்சீரகம், வெந்தயம், அப்புறம் கிரீன் டீ. உங்கள் ஹேரோட இதுக்கு தகுந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஷார்ட் ஹேர் தான், எனக்கு ஷோல்டர் வரைக்கும் தான் இருக்கும், போனி டெயில் தான் நான் போட்டிருப்பேன். அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட கிரீன் டீ இருந்தால் கிரீன் டீ யூஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் டீ இல்லைன்னா நார்மலாக இருக்கிற black tea எடுத்துக்கோங்க. ஆனால் அந்த டீ எடுக்கும்போது சில டீயில் வந்து இஞ்சி, அதிமதுரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்க அந்த இருக்கிறது இல்லாமல் பிளெயின் டீ தூள் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி கிரீன் டீ எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வாங்க இதை இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். இன்னொரு ஹேர் சீரத்துக்கும் ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான், அதுவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள், நான் தான் சொன்னல, ஈரமான தலையில் சீப்பு போட்டு சீவாதீங்க, ஹேர் ட்ரையரை யூஸ் பண்ணாதீங்க, வெயிலில் ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி பண்ணாதீங்க, ஸ்கார்ஃபு கட்டிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெய்ய காலத்தில் உடல் கருமைக்கு கொஞ்சம் ஸ்லீவு லென்த்தியாக இருக்குது, ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிங்கன்னா இந்த சன்டர்ன் ஆகாமல் பாதுகாக்கலாம். இப்போ நம்ம இந்த இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் இதில் சேர்த்துக்கலாம். Green tea, இது நல்லா கொதித்து அதோட கலரே சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நல்லா ஆறினோடனே ஃபில்டர் பண்ணி ஒரு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஹேரை நல்லா பார்ட்டிஷன் பண்ணி ரூட்டில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி தலையில் மசாஜ் கொடுத்து ஹேரோட நுனி வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இது அப்படியே காஞ்சாலும் ஒன்றும் இல்லை, நைட்டு கூட ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே கூட தூங்கலாம், ஒன்றும் ஆகாது ஹேரு. ஒரு நாளைக்கு 2 தடவை கூட இந்த மாதிரி நீங்கள் இந்த டிகாஷன் இது பண்ணி நீங்கள் தலைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். வாங்க, இது கொதித்து ஆறினோன்னே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சீரம் வந்து நல்லா கொதித்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா நல்லா கொதிச்சிருச்சு. இதை இப்போ வடிகட்ட வேணாம், இதோடையே நல்லா ஊறட்டும். நல்லா ஊறி ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்தது நம்ம அடுத்த பேக் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த சீரம் ரெடி பண்ணுறதுக்கு தேவையானது செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ. என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான பூ இல்லை, செடியெல்லாம் நான் வெட்டிட்டேன். நான் எப்பயும் சாமி படத்துக்கு வச்சுட்டு இருக்க காஞ்ச பூ எடுத்து வச்சுருப்பேன். ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் ஒன்றா இருக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் போட்டுக்கோங்க. போடும்போது பூவில் இருக்க காம்பையும் இந்த போலன் கிரெயின்ஸ் இருக்கும்ல நடுவில், அதையும் எடுத்துருங்க. பொதினா வந்து நம்ம தலையில் அரிப்பு, இந்த டேண்ட்ரஃப் இதெல்லாம் இருந்தால் அது போக்கும். நம்ம ஸ்கேல்பை சுத்தம் பண்ணி ரீக்ரோத்து, முடி விழுந்த இடத்துல முடி வளர்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி வேப்பம் இலையும் தான். வேப்ப இலையும் உங்களுக்கு டேண்ட்ரஃப், பேன், பொடுகு இது எது இருந்தாலும் சரியாகும். இது கூட இஞ்சி. இதுதான் வந்து நம்மளோட ஸ்கேல்பில் ரத்த ஓட்டத்தை அதிகம் பண்ணி முடி வளர்ச்சிக்கு நம்மளுக்கு உதவும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா உங்கள்கிட்ட, நம்மளோட இந்தியன் ஸ்பைசஸ்லாம் வெளியில் அப்ளை பண்ணாலும் நல்லது, உள்ளார எடுத்துக்கிட்டாலும் நல்லது. கிராம்பும் அதனால் அன்றைக்கி சொன்னல, நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்தி ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணணுன்னு. அது மாதிரி தான் இஞ்சி. இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதோட உங்களுக்கு ரோஸ்மெரி, அது நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்ல இதை கொடுக்கும். உங்களுக்கு ரோஸ்மெரி மறிக்கொழுந்தும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரோஸ்மெரி மறிக்கொழுந்தும் ஒன்று இல்லை, ஆனால் ஒரே ஃபேமிலி தான்.
ஆன்லைனில் ரோஸ்மெரி கிடைக்கும், வாங்கி என்கிட்ட இன்றைக்கி இல்லை. ரோஸ்மெரி ஆயில் வேணால் இருக்குது, ஆனால் எனக்கிட்ட ரோஸ்மெரி லீவ்ஸ் இல்லை. உங்களுக்கு கிடைச்சா போட்டுக்கோங்க. அது ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்ல மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ இதை எப்படி நம்ம சீரம் தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சு செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எல்லாம் கழுவி சுத்தமாக போட்டுக்கோங்க. பொதினா இலைகள், வேப்ப இலை, அடுத்தது இஞ்சி சின்ன சின்ன துண்டாக சேர்த்துக்கலாம். இது மாதிரி சிறிய சிறிய துண்டுங்களாக போட்டு சேர்த்துக்கோங்க. உங்களோட ஹேரோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த தண்ணி கொதிக்கட்டும். நம்ம முதல்ல செஞ்சு வச்ச சீரம் மாறி இருக்கும். இப்போ வடிகட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னடா சாப்பாடில் போடுற எல்லாத்தையும் சீரத்தில் சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். நம்ம கிரீன் டீ, கருஞ்சீரகம், வெந்தயம் போட்டு எடுத்து டிகாஷன். இதை நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்படி வடிகட்டுங்க. கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது இல்லையா? இதை ஒரு காட்டன் எடுத்து டிப் பண்ணி ஹேரை பார்ட்டிஷன் பண்ணி ரூட்ல அப்ளை பண்ணி நல்லா இறுக்கி ஒரு கொண்டை போட்டுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு 20 minutes to half an hour ஊற வச்சு சும்மா தலைக்கு குளிச்சிங்கன்னா கூட போதும். ஷாம்பு வாஷெல்லாம் வேணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் மெடிசினல் ப்ராப்பர்ட்டி, ஹேர் க்ரோத்துக்கு எப்படி வந்து உபயோகமாக இருக்குதுங்கிறத பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் சின்ன வெங்காயத்தை வச்சு எப்படி ஒரு பேக் போடுறதுன்னு சொல்கிறேன். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி தலைக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஓகே. ஒரு நாளைக்கு 2 தடவை கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் லெமன் தண்ணி மிக்ஸ் பண்ணி பாடிக்கு மேலேலாம் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டிங்கன்னா பாடி மிஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த வெயில்னால இருக்க கருமை நீங்கும். லெமனும் தண்ணியும் எடுத்து வச்சு இது பண்ணிக்கிட்டிங்கன்னா இது ஒரு நல்ல இது. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. வெளியில் போகிறப்ப ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. கழுத்து, முகமெல்லாம், இல்லை முகத்தில் மேக்கப் அதாவது பவுடர்லாம் கலைஞ்சிரும்னா கழுத்துக்கு கைக்கெல்லாம் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 50 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் வெளியில் போகாதீங்க. 4 மணிக்கு மேலே வெளியில் போங்க.
இந்த ஹேர் சீரம் நல்லா கொதிச்சிருச்சு. செம்பருத்தி இலையில் உள்ள அந்த வழவழப்பு தன்மை நம்மளோட ஹேரை ரொம்ப சாஃப்டாக ஆக்கி கொடுக்கும், சாஃப்ட் அண்ட் சில்கியாக ஆக்கி கொடுக்கும். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்துங்க. வேப்ப இலை வந்து டேண்ட்ரஃப், பேனு இதெல்லாம் இருந்தால் சரியாயிடும். இது இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஆற வச்சு வடிகட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நம்மளோட ஹேர் சீரம் நல்லா வாசனையாக எப்படி பாருங்கள், கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஹேர் கிரே ஹேர்ஸ் கூட இருந்தால் கூட அதை கருப்பாக மாற்றிடும். இந்த ரெண்டு சீரத்தில் உங்களுக்கு எதுனா இது ரெண்டுமே ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணும். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி கைக்கு எங்கெங்கெல்லாம் சாரி ஹேருக்கு க்ரோத்து, ஹேர் க்ரோத்துக்கு முடியை ஸ்ப்ளிட் பண்ணி நல்லா ஹேரோட ரூட்ல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி முடியோட எண்டு வரைக்கும் பண்ணி நல்லா இறுக்கி கொண்டை போட்டுக்கிட்டிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும், ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.